ஓம் சக்தி. சென்னை மணலி MMDA Mathur 57வது தெருவை சார்ந்த பாலமுருகன் சசிரேகா தம்பதிகள் திருமணமாகி 7 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து 3 மாதம் கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து நம்ம ஆலயத்துக்கு வேண்டுதல் கடன் செலுத்த தூக்கி வந்திருக்காங்க. அதே போல் உங்கள் முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோடு வளர்ந்து அங்கத்தில் கழுவினி இல்லாமல் இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல் கல்வியில் சிறந்து விளங்கி அவங்க சொந்த பந்தத்து முன்னாடி பெரும் புகழுமாக விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
இல்லை, அவர் ஓம் சக்தி சொல்லுவார்.
7 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 3வது மாதமே கருவை தக்க வச்சு உயிருள்ள மறைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை இந்த சேலத்து மகமாய் தந்திருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.